அலசி ஆராயாமல் நாம் தேர்ந்தெடுக்கும் ஒரு பங்கு பங்குச் சந்தையின் உச்சக்கட்ட வளர்ச்சி காலத்தில் பிரம்மாண்ட வளர்ச்சியை பெறலாம். ஆனால் அதனைக் கண்டு நாம் பங்குகளை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் தேர்ந்தவர்கள் என நினைப்பது தவறு. பலமான பங்கினை கொண்டுள்ளோம் என்று தவறாக எண்ணினால் முதலுக்கே மோசமாகலாம். நாம் தேர்ந்தெடுத்த அந்த பங்கு பங்குச் சந்தையிலிருந்தே வெளியேறவும் நேரலாம் அல்லது விலை மிகவும் குறையலாம். இதை நன்கு புரிந்து கொள்ள ஒரு ஓநாய் கதையை பார்ப்போம். ஒரு ஓநாய் மலைகளில் சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. அப்போது மாலை மங்கும் நேரம். சூரியன் மேற்கில் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. சூரியனின் வெளிச்சம் ஓநாயின் மீது விழ ஓநாயின் நிழல் அருகில் இருந்த பாறையில் பிரம்மாண்டமாக தெரிந்தது. அதை கண்ட ஓநாய் அதிர்ச்சி அடைந்தது. தான் இவ்வளவு பெரிதாக இருக்கிறோமா என்று தன்னை நினைத்து அது கர்வம் கொண்டது. இத்தனை நாள் மற்றவர்களுக்கு அஞ்சி இருந்துவிட்டோமே, இனி யாருக்கும் அஞ்ச வேண்டாம் என்று முடிவு எடுத்தது. அது நடந்து சென்ற போது எதிரில் பல்வேறு மிருகங்கள் வந்த பொழுது அவற்றையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அது வீறு நடை போட்டது. அப்போது அதன் எதிரே ஒரு சிங்கம் வந்தது. அந்த சிங்கத்தை கண்டும் அந்த ஓநாய் அலட்சியம் செய்தது. அருகில் வந்த சிங்கம் ஓநாயின் மீது ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து அதனை கொன்று தின்றது. ஓநாய் தன்னை குறித்த தவறான மதிப்பீட்டால் தனது உயிரை இழந்தது. இதனைப் போலவே நாம் பங்குச்சந்தையில் தேர்ந்தெடுக்கும் சிறிய நிறுவன பங்குகள் பங்குச்சந்தை வீறு கொண்டு உச்சத்தை நோக்கிச் செல்லும் போது அதிக விலையை பெறலாம். பெரிய நிறுவனங்களைப் போல் தோற்றமளிக்கலாம். அது ஒரு மாயமான தோற்றமே. ஆனால் பங்குச்சந்தை தன்னை சரி செய்து கொண்ட பின்னர் அந்த சிறிய பங்கு நிறுவனங்கள் மற்ற ஜாம்பவான் பங்குகளை விட மதிப்பில் குறைவாக இருக்கும். அதே துறையில் இருக்கும் ஜாம்பவான் நிறுவனங்கள் அந்த சிறிய நிறுவனங்களை எளிதில் தோற்கடித்து விடலாம். அப்போது அந்த சிறிய நிறுவனத்தில் இருக்கும் நமது முதலீடு முதலுக்கே மோசமாகலாம். அதனால் அந்த சிறிய நிறுவனம் பங்கு சந்தையில் இல்லாமல் போய்விடலாம் அல்லது விலை மிகவும் குறைந்து விடலாம்.